ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 3 8வது ஸ்லோகம். நியத்தம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாயோ ஹிய கர்மணக சரீர்யாத்ராபி ச தேனா பிரசித்யத் அகர்மணக. பெருங்குடியில் பிறந்ததாக சொல்லிக்கொண்டு போலி தியானத்தில் காலம் கழிப்பவரும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக எல்லாவற்றையும் துறந்து விட்டதாக பொய் வேடம் போடும் பிழைப்பாளர்களும் பலரும் இருக்காங்க. அர்ஜுனன் ஒரு போலியாவத பகவான் கிருஷ்ணர் விரும்பலை. சத்திரியர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அர்ஜுனன் செய்ய வேண்டும்னு பகவான் விரும்புகிறாங்க. அர்ஜுனன் போர் தலைவனாகவும் இல்லறத்தனாகவும் திகழ்ந்ததால தன்னுடைய நிலையிலேயே இருந்து கிரகஸ்த சத்திரியனுக்குரிய தர்மங்களை நிறைவேற்றுவது தான் அவங்களுக்கு ரொம்ப சிறந்ததாகும். அதே போல செயல்கள் லௌகீக மனிதரின் இதயத்தை படிப்படியாக தூய்மையாக்கி ஜட கலங்கத்தில் இருந்து அவங்கள விடுவிக்கும். வயிற்று பிழைப்பிற்காக துறவினை ஏற்பதை பகவானாலோ வேறு எந்த மத நூல்களையோ ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைத்துக் கொள்வதற்காக செயலாற்றுறது இன்றியமையாததாகும். ஜட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வர தான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றதுங்க. ஜட உலகில் உள்ள எல்லாரிடமும் பௌதீக இயற்கையை அடக்கியாள வேண்டும்னா அசுத்தமான சுபாவம் உண்டு. இதே போல அசுத்தமான சுபாவங்கள் தூய்மைப்படுத்தணும். இப்படிதான் விதிக்கப்பட்ட கடமைகளின் மூலம் தூய்மையடையாம செயல்களை துறந்து மற்றவர்களின் செலவில் வாழும் பெயரளவிலான ஆன்மீகவாதியதற்கு யாரும் ஒருபோதும் முயற்சியும் செய்யக்கூடாது. அதாவது விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். செய்யாமல் இருப்பதை விட இது ரொம்ப சிறந்தது. செயல் இல்லாமல் இருப்பதால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. 9வது ஸ்லோகம். யஞ்ஞார்த்தாத் கர்மணோ யத்ர லோகாயம் கர்ம பந்தனக தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாசர. வெறுமனை உடலை பேணுவதற்காக ஒருவர் செயலாற்ற வேண்டும் என்பதால குறிப்பிட்ட சமூக நிலைக்கும் குணத்திற்கும் தகுந்தாற் போல குறிப்பிட்ட கடமைகள் விதிக்கப்பட்டிருக்குங்க. இதன் மூலமா எல்லாரும் தங்களது நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள முடியும். யஜ்ஞம்னா பகவான் விஷ்ணுன்னு யாக சடங்குகள் இன்னும் பொருள்படும். உண்மையில எல்லா யாக சடங்குகளும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதற்கானது தான். யஜ்ஞோ வை விஷ்ணுக என வேதங்கள் சொல்லுது. வேறு விதமாக சொல்லணும்னா யாகங்களை செய்தாலும் சரி, நேரடியாக பகவான் விஷ்ணுவிற்கு ஆன்மீக தொண்டு செய்தாலும் சரி, ஒரே குறிக்கோள் நிறைவேற்றப்படுது. இந்த ஸ்லோகத்தில் சொன்னியபடி கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமானதாகும். வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் பகவானின் விஷ்ணுவை திருப்தி செய்வதே தான். வர்ணாசிரம வர்ணாசிரமா சாரவதா புருஷோன பரக புமான் விஷ்ணுர் ஆராத்தியதேன்னு விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்காங்க. விஷ்ணுவின் திருப்திக்காக ஒருவர் செயலாற்ற வேண்டும். இதை தவிர செய்யப்படக்கூடிய மற்ற எல்லா செயல்களும் பந்தத்துக்கு காரணமாகவே அமையும். நல்ல தீய செயல்கள் ரெண்டுமே விளைவுகள் கொடுக்கிறது. எந்த விளைவையும் செய்பவை பந்தப்படுத்தப்படும். அதனால தான் கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ணர் உணர்வோடு செயலாற்றணும். அப்படி செயல்களை செய்பவங்க முக்தி பெற்ற நிலையில இருக்கிறாங்க. இதுதான் செயலாற்றுவதில் உள்ள பெரும் கலையாகும். மேலும் இந்த வழிமுறையின் ஆரம்பத்தில் ரொம்ப சிறந்த வழிகாட்டுதல் தேவை. அதனால தான் கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டுதலின்படியோ பகவான் கிருஷ்ணரின் நேரடி உபதேசத்தின்படியோ அர்ஜுனருக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேணும் நம்ம எல்லாருமே. இந்த புலனுணர்ச்சிக்காக ஒன்றும் செய்யப்படக்கூடாது. எல்லாம் பகவானுக்காகவே செய்யப்படணும். இந்த வழிமுறை செயல்களின் விளைவுகள்ல இருந்து ஒருவர் பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு அவங்கள உயர்த்துது. அதே போல தொண்டினால் மட்டுமே ஒருவர் இறைவனின் திருநாட்டத்திற்கு உயர்வு பெற முடியும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.